ஸோ இப்போ தமிழிசை அவர்கள் எப்போ வேணால் இங்கே வரப்போகிறாங்க. இந்த வாகனத்தில் தான் அவங்களுடைய பிரச்சாரம் நடைபெற போகுது. இங்கே தான் மக்களை சந்திக்க போகிறாங்க, இங்கே தான் மக்கள்கிட்ட வாக்கு சேகரிக்க போகிறாங்க. ஸோ தமிழிசை அவர்கள் வந்தோடனே அவங்கக்கிட்ட ஒரு சில கேள்விகள் உங்களுக்காக நாங்கள் கேட்க போகிறோம். So stay tuned. Ma'am வணக்கம் மேம். மேம், இப்போ கவர்னர் பதவியை ராஜினாமா செஞ்சு வந்திருக்கீங்க. ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு உங்களுக்கு ராஜினாமா செய்யும் போது?
தயக்கமே இல்லைப்பா.
ஓகே
நான் வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாலே பல பேரும் யோசனை பண்ணுவேன். முடிவு எடுத்த அப்புறம் யோசனையே செய்ய மாட்டேன்.
ஓகே
ஆனால் தயக்கம் என்னன்னா, இவ்வளோ பெரிய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் விடணும் அப்படின்னு மற்றவங்க நினைச்சாங்க. நான் முதல் நாள்ல இருந்தே தீவிரமா மக்கள் பணி ஆற்றணும்னு நினைச்சதுனால எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. எனது இயக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால தயக்கம் இல்லை.
மேம், இப்போ தென்சென்னை தொகுதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன மேம்? ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா?
தென் சென்னை, ஆமா ஆமா. ஏன்னா நான் வந்து போன முறையே தென் சென்னையில தான் நிக்கணும்னு நினைச்சேன். கூட்டணி தர்மத்துக்காக தென் சென்னையில நிக்க முடியல. ரெண்டு, ஒண்ணு தென்பகுதி, இல்லைன்னா தென் சென்னை.
ஓகே
இப்ப தென் சென்னையில நிற்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, தென் சென்னை மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பது எனது நெடுநாளைய ஆசை.
ஓகே
ஏன்னா 40 வருஷமா தென் சென்னையில தான் இருக்கேன்.
ஓகே
தென் சென்னையில தான் ஃப்ரீ கிளினிக் வச்சிருந்தேன், கன்செஷனல் கிளினிக் வச்சிருந்தேன், இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு சேவை செய்து கொண்டிருந்தேன். தென் சென்னையில எனது நடவடிக்கைகள் ரொம்ப காலமா இருக்கு. அதனால நம்ம வீடு அங்க இருக்கும்போது நேரடியா மக்கள்கிட்ட நம்ம சேவை செய்யலாம். நேரடியா மக்களுக்கு என்ன தொடர்பு வேணுமோ அதை செய்யலாம். உதாரணத்திற்கு மழை வெள்ளம் வரும்போது நான்லாம் எம்பியா இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, ரோட்லேயே தான் நின்று இருப்பேன். ஏன்னா 2016 சென்னை ஃபிளட்ஸ் வெள்ளம் வரும்போது போட்டை எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்தணும், வீட்டுக்கே போகல. ஆனா இந்த எம்பி வெள்ளம் பாதித்த மக்களுக்கு எதையும் செய்யல. நான் என்ன சொல்றேன், ஒரு எம்பினா மக்களுக்கு என்ன பிரச்சனாலும் ஓடோடி வரணும், தெருவுல நிக்கணும். தெருவுல நிக்கிற எம்பி கிடையாது உங்க எம்பி, இப்போ உள்ள எம்பி. நான் தெருவுல நின்னு மக்கள் கூட நிப்பேன், அதுக்காக தான் நான் போட்டி போடுறேன்.
துரைமுருகன் அவர்கள் உங்களை பார்த்து இது வந்து எங்களுடைய கோட்டை, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருப்பேன், வராதீங்கன்னு சொல்லிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அவங்க கோட்டையை கோட்டை விட போறாங்க, நாங்க கோட்டை.
சென்னை எங்களோட கோட்டைங்கிறாங்க மேம்.
அது சொல்றாரு, அவங்க கோட்டையை கோட்டை விட போறாங்கப்பா, நாங்க கோட்டையை பிடிக்க போறோம். ஆணவத்துல பேசுறாரு. ஜனநாயகத்துல ஓட்டு போடுறதுக்கு முன்னால நாங்க தான் ஜெயிப்போம்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு தென் சென்னையில எங்களோட இடம், நாங்க தான் எங்களுக்கு வெற்றி பெறுவதற்காகவே கொடுக்கப்பட்ட இடம்னு சொல்றது ஆணவம்.
ஓகே.
நிச்சயமா மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள். இன்னொன்னு அண்ணன் சொல்றாரு, ஒருவேளை கவர்னர் பதவியை விடணும்னு முடிவெடுத்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருந்தா போன் பண்ணி சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்க வேற கட்சி தலைவர், நீங்க போன் பண்ணா நான் கேட்க மாட்டேன். ஆனா உங்க எம்பி நீங்க போன் பண்ணா கேட்டிருக்கணும். எனக்கு ஆளுநர் பதவி வேணாமா வேண்டாமான்னு எனக்கு போன் பண்றதை விட மழை வெள்ளம் வரும்போது அம்மா உங்க தொகுதி மக்கள்லாம் தத்தளிக்கிறாங்கம்மா, போன் பண்ணி நீங்க ரோட்டுக்கு போங்கம்மான்னு சொல்லியிருக்கணும். அது சொன்னா அவர் நல்ல சட்டமன்ற உறுப்பினர், நல்ல தலைவர், நல்ல அமைச்சர். அதனால அவர்கிட்ட வந்து நான் வந்து அவங்கெல்லாம் ஏளனமா சிரிச்சிட்டே இருக்கட்டும், நாங்க நிச்சயமா வெற்றி பெறுவோம். அது மக்கள் ஆதரவு இருக்கிறது.
உங்களை எதிர்த்து நிக்கிறவங்க எல்லாருமே வாரிசு அரசியலோட ஒரு ப்ராடக்டா தான் இருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன மேம்?
எல்லாமே வாரிசு. ஆனா நான் வாரிசு இல்லாத வாரிசு. அவங்க அவங்க அப்பா தோல்ல ஏறி அரசியல் பண்ணாங்க. அவங்க அப்பாவோட ஆதரவு அவங்களுக்கு இருந்தது.
ஓகே
நான் எங்க அப்பாவுக்கு நேர் எதிர்கட்சியில சேர்ந்து கடுமையான பாதையை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு நான் உயர்ந்த உயர்வு என்னோட உயர்வு.
ஓகே.
ஆனா அவங்களோட உயர்வு அவங்க அப்பாவோட உயர்வு. இன்னைக்கு கூட ஜெயவர்தனுக்காக அண்ணன் ஜெயக்குமார் பேசுறாரு. தமிழச்சி தங்கபாண்டியன் இன்னாரோட மக, இன்னாரோட சகோதரி அப்படின்றதான் அவங்களுக்கு அடையாளம். நான் கேட்கிறேன், நான் மாநில தலைவராக இருக்கும்போது ரோட்லயே நின்னேன். அதை மாதிரி அவங்களால நிக்க முடியுமா? மக்களோட நிக்க முடியுமா அப்படின்றதான் என்னோட கருத்து.
நேரடியாக தென்சென்னை மக்களுக்கு ஒரே ஒரு கருத்து சொல்ல முடியும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
உங்க வளர்ச்சியில என்னோட பங்கு இருக்கும். எல்லா சட்டமன்ற பகுதிகளிலும் பாராளுமன்ற அலுவலகம் செயல்படும். 6 பாராளுமன்ற அலுவலகம் செயல்படும். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் ஓடோடி வந்து உங்க கூட இருப்பேன். நான் வந்து ஒரு மாறுபட்ட அரசியல்வாதியா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே
உதாரணத்திற்கு புதுச்சேரியில கரோனா வந்த போது நான் எம்எல்ஏக்கெல்லாம் கூப்பிட்டு என்ன சொன்னேன்னா, வீடு வீடா நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி வீடு வீடா போய் ஊசி போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஓகே.
அப்படிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும், மக்களோடு இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
இப்பொழுது நாம் வெற்றி வேட்பாளர் Dr. Tamilisai Soundararajan அவர்கள் சில வார்த்தைகள் உயர்த்துவார்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கனியின் வணக்கத்தை தெரிவித்து, நான் வந்து இந்த பகுதி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இப்போ இங்க போட்டி போடுறேன். என்கிட்ட கூட ஒரு பத்திரிகை சகோதரர் கேட்டார், மற்ற வேட்பாளருக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டார். நான் என்ன ஒரு எப்பொழுதும் உள்ள இயல்பான அரசியல்வாதிகளை அடைக்காதுங்க. உதாரணத்திற்கு கரோனா உச்சத்துல இருந்தது. அப்ப கரோனா தடுப்பூசி போடணும், மக்கள் தடுப்பூசிக்கு பயப்படுறாங்க. உடனே நான் எல்லா எம்எல்ஏக்கும் போன் பண்ணேன்.
ஆளுநரா இருக்கும்போது எல்லா எம்எல்ஏக்கும் போன் பண்ணி வீடு வீடா போய் நோட்டீஸ் கொடுக்குறீங்க, வீடு வீடா போய் ஓட்டு கேட்கறீங்க, வீடு வீடா போய் ஊசி போட சொல்லுங்க. அப்போ ஒரு எம்எல்ஏவோட வேலை அதுதான். ஆக ஓட்டு வாங்கிட்டு மக்களுக்கு நமக்கும் சம்பந்தமே இல்லைன்னு இருக்கக்கூடாது. மக்களுக்கான பணியை நாம் செய்ய வேண்டும். இதற்காகத்தான் ஒரு முன்னுதாரண பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் போட்டி போடுகிறேன்னு சொன்னேன். நாலு செவத்துக்குள்ள இருக்கக்கூடாது, பிரச்சனை வந்தா பயந்து போக கூடாது. உதாரணத்திற்கு சொல்றேன், தெலுங்கானால நான் ஆளுநரா இருக்கும் போது ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டை பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டாங்க. பெரிய பிரச்சனை, என்கவுண்டர் கூட நடந்தது, உங்களுக்கு நல்லா தெரியும். பெண்கள் எல்லாரும் போராடுறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையான்னு போராடுறாங்க. இப்ப நான் சொல்றேன், எங்க பாதுகாப்பு அதிகாரிகள்ட்ட நான் அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்றேன். பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் பதறாங்க, நீங்க கவர்னருங்க, எப்படி அவங்க வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு. நான் சொல்றேன், பெண்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அவர்கள் வீட்டுக்கு நான் போயே ஆவேன் என்று பாதுகாப்பை அத்தனையும் துச்சம் என நடித்து விட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். நான் வீட்டையும் நான் தேடி வருவேன், மற்றவங்க மாதிரி இருக்க மாட்டேன். எம்பினா ரோட்ல நிக்கணுங்க, மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா போய் பார்க்கணுங்க. இல்ல ஓட்டு வாங்கிட்டு நாங்க 4 செவத்துக்குள்ள இருப்போம், ஏதாவது 1-2 நிகழ்ச்சியில அட்டன் பண்ணிட்டு போட்டோ ஷூட் எடுத்து போட்டுக்குவோன்றது எங்களுது இல்ல. அதே மாதிரி 2016 வெள்ளம் வந்தது, ஓட்டை எடுத்துட்டு போனோம். வேளச்சேரி, மயிலாப்பூர் போன்ற இடங்களில் எல்லாம் 4 நாள்ல போட்ல இருந்தோம். சம்பவத்தை நீங்க சொல்ல முடியுமா? சவால் விடுகிறேன். அதனால ஒரு மாறுபட்ட அரசியல்வாதி நீங்க பார்க்க வேண்டும், உங்கள் அக்காவை நீங்கள் பார்க்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டுல ஏமாத்துறது அதிகமாய் போய்கொண்டே இருக்கிறது. இப்ப ஆளும் கட்சி திமுகவுக்கு ஒரு பதற்றம் வந்துருச்சு. என்ன பதற்றம்னா, அண்ணன் ஸ்டாலின் வாயை திறந்தாலே modi, தூக்கத்துல கூட பயந்து பயந்து எந்திரிக்கிறாராம், modi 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 அப்படின்னு. ஏன்னா modi அவரை தூங்க விட மாட்டேன்றார். தம்பி உதயநிதி சொன்னாரு, நாங்க இங்க வெற்றி பெறலைன்னா தூங்க மாட்டோம்னு சொன்னாரு. இன்னைக்கு அவங்க தூங்க முடியல. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் modi அவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா தமிழ்ல modi பேசினா உங்களுக்கு என்னங்க? இப்ப என் கூட ஒரு பொண்ணு படிச்சா, நார்த் இந்தியன், தமிழ் பேசினா ரொம்ப சந்தோஷப்படுவேன், ஏன் மொழியை அவங்க படிக்கிறாங்களேன்னு. ஆனா அண்ணன் ஸ்டாலின் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழ்ல பேசினா இவருக்கு உதறல் எடுத்துருது. இவங்க எப்படி தமிழ் பேசுறாங்க நமக்கு தெரியும். modi அவர்கள் பேசுறது இவங்க தமிழை விட நல்ல தமிழாவே இருக்கின்றது நமக்கு தெரியும்.
ஆக அந்த தமிழை பேசுறதுக்கு தமிழ் தோல் போர்த்தி வருகிறார் modi. தமிழரோடு தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கிறார் modi. தமிழ் தோல் போர்த்தி வரவில்லை. இந்த தோலை போத்துறது, வேஷம் போடுறது, இதெல்லாம் உங்க கதைங்க, எங்க கதை கிடையாது. இன்னும் சொல்ல போனா தமிழிற்கு மகுடம் சூட்டி கொண்டிருப்பவர் நமது பாரத பிரதமர் modi அவர்கள். நம்ம மொழிய வேற்று மொழி வைத்திருப்பவர், பழகுபவர், தாய்மொழியாக கொண்டவர் பேசுனா சந்தோஷப்படணுமா இல்லையா? மன்மோகன் சிங் எத்தனை வாட்டி தமிழை பேசி, அவர் பேசினாதானங்க, பேசினாதானே அவர் ஹிந்தி பேசுறாரா தமிழ் பேசுறாரான்னு தெரியும். ஆக பேசாத ஒரு பிரதமரை வைத்துக் கொண்டு பேசுகின்ற பிரதமரை பார்த்தவுடன் அரண்டு போயிடுறாங்க, மிரண்டு போயிடுறாங்க. அதனாலதான் நாங்க சொல்றோம், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து, நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர், அதுவும் தென் சென்னையில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் நிச்சயமாக modi யின் அரசவை அலங்கரிப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாஸ்டர் மனோஜ்
இதுல ஒன்னே ஒண்ணு மாத்திரம் மன வருத்தமா இருக்கு, அதை நான் சொல்லிடுறேன்.
அங்கேதான் இருக்காரு.
இன்னைக்கு தேர்தல் சின்னம் ஒதுக்குறதுல பானை கிடைக்கல, பூனை கிடைக்கல, யானை கிடைக்கல, அதுக்கு modi தான் காரணமா? பானை கிடைக்கலனாலும் modi காரணம், யானை கிடைக்கலனாலும் modi தான் காரணம், பூனை கிடைக்கலனாலும் modi தான் காரணம். ஏன்னா அரண்டவர் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி எல்லாமே modi. இதுல வைகோ இன்னைக்கு தீப்பெட்டி சின்னம் கிடைத்திருக்கிறது, மனவேதனையாக இருக்கிறது. ஈரோடு எம்பி இன்னைக்கு தற்கொலை செய்திருக்கிறார். நீட்டுல ஒரு சம்பவத்தை வைத்து எவ்வளவு அரசியல் செஞ்சீங்க. எதனால் அவர் தற்கொலை செய்தார்? வாரிசு அரசியலுக்கு பலியானார். இன்று வைகோ ஸ்டாலினை விட்டு அன்னைக்கு எதுக்கு வெளியே வந்தார்? ஸ்டாலினை இளவரசராக முடிசூட்டுவதை எதிர்த்து வெளியே வந்தார். அப்ப வைகோ கட்சியை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் தன் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி எரித்துக் கொண்டார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வைகோ சொல்றாரு, இந்த தீப்பெட்டி சமூக நீதி இல்லாதவர்களை, ஏற்றத்தாழ்வு உள்ளவர்களை எரிக்குமா, ஜாதி மத வேற்றுமை எரிக்குமா, உங்கள் தொண்டர்களை எரித்தவர்களை எச்சரிக்கை செய்வதற்காக இந்த தீப்பெட்டி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எரித்தீர்கள், தொண்டர்களை எரித்தி கொண்டீர்கள், இன்று தற்கொலை செய்ய அவர்களை தூண்டி இருக்கிறீர்கள். இதை வேற தீப்பெட்டியை வச்சு ரொம்ப பெருமை வேற. நான் இதை சொல்கிறேன், இந்த வாரிசு அரசியலுக்கு பலியாகி கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் பாரத பிரதமர் சொல்கிறார். இன்னொன்னு நான் சொல்றேன், இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ, இப்ப மெட்ரோனால சில இடங்களில் பிரச்சனை வருகிறது என்றால் அதை நிவர்த்தி செய்ய நாங்கள் முயற்சி செய்வோம். இப்ப நம்ம பார்த்தோம், கூவத்தை மணக்க செய்வோம் என்றாங்க, கூவத்தை சுத்தம் பண்றேன்னாங்க, ஒண்ணும் செய்யல. சிங்கார சென்னை என்று சொன்னார்கள். இன்னைக்கு எப்படி இருக்கு? ஸ்டாலின் சொல்றாரு, modi ஒரு பைசா கூட கொடுக்கலையாம். 4000 கோடி ரூபாய்க்கு என்ன செஞ்சீங்க? மழைக்கால் வடிகாலையும் என்ன போட்டீங்க? எல்லாம் ஊழல், எல்லாம் கமிஷன். ஸ்டாலின் ஒருத்தர் வந்து கேட்டாராம், உங்க மேல விசாரணை கமிஷன் வருது அப்படின்னு சொன்னாராம். விசாரணை கிடக்கட்டும், கமிஷனை கொண்டு வர சொல்லுன்னு சொன்னாராம். ஆக இப்படிதான் அவங்க ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக நீங்க வந்து அடிப்படை கட்டமைப்பை சரி செய்யல, இப்பதான் ஆட்சிக்கு வந்தீங்களா? இதே ஸ்டாலின் மேயரா இருந்தார்ல, அப்ப ஏன் அடிப்படை கட்டமைப்பை சரி செய்யல? நீங்க அடிப்படை சரி செய்யலன்னா இந்த பகுதி மக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பார்களா? ரமேஷ் சிவா என்ன சொல்லிட்டு வந்தாரு, வெள்ளம் பாதித்த போது இந்த பகுதிக்குள்ளெல்லாம் வர முடியல, எம்பி வரல, நாங்க தான் வந்து அவர்களுக்கு உதவி செய்தோம் என்று. அதனாலதான் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி உதவி செய்து விட்டு சேவை செய்து விட்டு ஓட்டு கேட்கும். ஓட்டை வாங்கிட்டு ஓடி போறவங்க நாங்க கிடையாது. ஓட்டை வாங்கி கொண்டு தெரு தெருவாக மக்களோடு நிற்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனைனா வீடு வீடா எம்பி போகணும், வீடு வீடா எம்எல்ஏ போகணும். ஆக ஒரு முன்னுதாரண பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்காக வந்திருக்கிறேன். நீங்கள் எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சின்னம் தாமரை, உங்கள் சகோதரியின் சின்னம் தாமரை. வேண்டும் modi, மீண்டும் modi. modi அவர்கள் மீண்டும் பிரதமராக வருவதற்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.